விண்வெளி அப்படிங்கிற ஒன்று வானத்துல பார்க்கும் போது இருளா இருக்கும் அந்த இருளுக்குள்ள ஏகப்பட்ட ஆச்சரியமான வினோதமான விஷயங்களை தாண்டி மர்மங்களும் மறைஞ்சிட்டு இருக்கு இதுவரைக்கும் நம்ம கேள்விப்படாத சில ஸ்பேஸ் ஃபேக்ட்ஸ் பத்தி தான் இந்த வீடியோ நம்ம போறோம் வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை தான் தடவை பாக்குறீங்கன்னா சேனல சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்சன கரெக்டா செட் பண்ணி வச்சுக்கோங்க அதே மாதிரி இந்த வீடியோ வீடியோ பாத்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா வீடியோ கொடுக்க மாதிரி நான் உங்கள் சேகர் நம்ம பூமி சூரியனுக்குள்ளே இருக்குன்னு சொன்னா, உங்களால் நம்ப முடியுதா என்னடா கப்பி கட்ட கதையெல்லாம் இங்கே வந்து சொல்லிட்டு இருக்க பூமி வந்து சூரியனுக்குள்ளே போச்சு அப்படின்னா மொத்தமாக எரிஞ்சு சாம்பல் ஆகிருமே அப்படின்னு நீங்க நினைப்பீங்க ஆனால் உண்மையிலே சயின்டிஸ்ட் என்ன சொல்றாங்கன்னா நம்ம பூமி நம்மளோட சூரியனுடைய வளிமண்டலத்துக்குள்ளே தான் இருக்குன்னு சொல்கிறாங்க பூமி மட்டும் கிடையாது நம்ம பூமியோட சேர்த்து நெப்டியூன் முத நம்மளோட சூரியனுடைய வளிமண்டலத்துக்குள்ளே தான் இருக்குன்னு சொல்கிறாங்க புரியமாக சொல்லணும் அப்படின்னா நம்ம சூரியனுடைய வளிமண்டலம் அப்படிங்கிறது நெப்டியூன் வரைக்கும் எக்ஸ்பெண்ட் ஆகியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க இது சம்பந்தமான ரிசர்ச் நம்ம சயின்டிஸ்ட்டுகள் வந்து பண்ணிட்டு தான் இருக்காங்க சூரியனுடைய வளிமண்டலம் கொஞ்சம் கொஞ்சமா எக்ஸ்பெண்ட் ஆகிட்டு இருக்கு அப்படின்னா இப்போதைக்கு நெப்டியூன் வரைக்கும் அதோடைய வளிமண்டலம் அப்படிங்கிறது பறந்து விரிஞ்சு இருக்கிறதாவும் எதிர்காலத்துல இன்னும் இந்த சூரியனுடைய வளிமண்டலம் அப்படிங்கிறது இன்னும் எக்ஸ்பெண்ட் ஆகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து கெஸ் பண்றாங்க இதன் மூலமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது சூரியனுடைய டாப் வளிமண்டலங்கள்ல நம்மளுடைய பூமி அப்படிங்கிறது ஒன்னா இருக்கு அப்படிங்கறதா உண்மை நம்ம வாழ்ந்துட்டு இருக்க இந்த உலகத்துல அந்த துருவ பகுதியில போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த வானத்துல அரோராஸ் அதாவது நாதன் லைட்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை நம்மளால பார்க்க முடியும் கலர்ஃபுல்லா பாக்குறதுக்கு வானத்துல அழகா தான் இருக்கும் பட்

இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் இது வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்காங்க பிளாக் ஹோல் அப்படின்னாலே ஒரு மிகப்பெரிய மர்மமான ஒரு விஷயம் விண்வெளி ஸ்பேஸ் பொறுத்த வரைக்கும் அப்படிப்பட்ட பிளாக் ஹோல் அப்படிங்கிறது அப்படிப்பட்ட பிளாக் ஹோல் அப்படிங்கிறது இன்னொரு பிளாக் ஹோலோட வந்து மோதுமா மோதுறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே யோசிச்சு பாத்திருக்கீங்களா இது சம்பந்தமா சயின்டிஸ்டுகள் சொல்லக்கூடிய விளக்கம் என்ன அப்படின்னா இந்த மாதிரி ஸ்பேஸ்ல ஒரு பொருள் அப்படிங்கிறது இன்னொரு பொருளோட நேரடியா மோதுறது அப்படிங்கிறது ரொம்ப ரேரான ஒரு விஷயம் அது நடக்கிறதுக்கு ரொம்ப சான்ஸ் கம்மி அப்படின்னு சொல்றாங்க அதே மாதிரி பாசிபிளி ஒரு பிளாக் ஹோல் அப்படிங்கிறது இன்னொரு பிளாக் பேக்கோல மோதுறதுக்கு நெருங்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த உண்டிகோல் இருக்குதுல்ல உண்டிகோல எப்படி வந்து தூக்கி எரியுதோ அதே மாதிரி இன்னொரு பிளாக் ஹோல வந்து இன்னொரு பிளாக் ஹோல வந்து அப்படியே பக்கத்துல வரும்போது தூக்கி எரிஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க சோ மோதுறதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மி ஒருவேளை மோதுது அப்படினா ரெண்டு பக்கத்துல வந்து நெருங்கி வருது அப்படினா அது பைனரி பிளாக் ஹோலா மாறும் அப்படின்னு சொல்றாங்க எப்படி வந்து ரெண்டு நட்சத்திரங்கள் ஒண்ணா சேர்ந்து ஈர்ப்பு விசையனால ரெண்டு சுத்தி ஒண்ணே ஒண்ணே சுத்திக்கிட்டு இருக்கோ அது வந்து பைனரி ஸ்டார்ஸ்னு சொல்வாங்கள அதே மாதிரி இது வந்து ஒண்ணோட ஒண்ணே அதோட ஈர்ப்பு விசை மூலமா ஈர்த்திட்டு பைனரி பிளாக் ஹோலா வந்து ஒண்ணோட ஒண்ணே சுத்த ஆரம்பிச்சிரும்னு சொல்றாங்க பட் ரெண்டு பிளாக் ஹோல் எல்லாமே ஒன்னோட ஒன்று சுத்திட்டு இருக்கும் போது அதுல அந்த ஹாக்கிங் ரேடியேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடந்து அந்த ரெண்டு பிளாக் ஹோல்ல ஏதாவது ஒரு பிளாக் ஹோலோடைய நிறைய வந்து இழந்துச்சு அப்படின்னா ரெண்டு பிளாக் ஹோல் ஒன்னா மாறிடும் அப்படி சொல்றாங்க ஒன்னா மாறி ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாக் ஹோலா கிரியேட் ஆகிறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க இந்த மாதிரி விஷயம் அப்படிங்கிறது ஸ்பேஸ்ல நடக்கிறது ரொம்ப ரேர் தான் பட் ஆனா நடந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நடக்கிறதுக்கு தான் வாய்ப்பு நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது நைட்டு மொட்டை மாடியில் நின்று வானத்தை பார்க்கறோம் அப்படின்னா அந்த இருள அழகா நம்ம கண்ணுக்கு தெரியறது நிலவு அப்படிங்கிற அந்த ஒண்ணுதான் நிலவுல மனிதன் செய்த மிகப்பெரிய ஒரு சாதனை அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல நிலவுக்கு மனிதன் அனுப்பின அப்போலோ மிஷின் தான் நாசா பண்ண அந்த அப்போலோ மிஷின் மூலமா நிலவுல முதல் முதல கால் தட பதித்த நீலாம்ஸ்டாங்க பத்தி நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆனா அவரை தொடர்ந்து கிட்டத்தட்ட நிலவுக்கு இது வரைக்கும் பனிரெண்டு பேர் வந்து நிலவுல வந்து கால் தடம் பதிச்சிருக்காங்க ஐ மீன் நிலவுக்கு வந்து போயிட்டு வந்திருக்காங்க அதுல கடைசி நிலவுக்கு போயிட்டு வந்த கால் தடம் பதிச்சு வந்த மனிதரை பத்தி நம்ம எத்தனை பேருக்கு தெரியும் சோ அவரோட பேர் தான் ஹாரிசன் ஸ்மித் அப்படிங்கிற ஒருத்தர் தான் நிலவுல கடைசியா கால் பதிச்சவரை இதுவரைக்கும் நிலவில் நம்ம வந்து கடைசியாக கால்தடம் பதிச்சது அப்படின்னு எடுத்துக்கிட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டோட நம்ம நிலவுக்கு மனிதர்கள் அனுப்புறதே ஸ்டாப் பண்ணிட்டோம் கிட்டத்தட்ட இன்னைக்கு வரைக்கும் ஐம்பது ஆச்சு நிலவுக்கு மனிதர்கள் போய் இந்த ஐம்பது வருஷத்தில் நிலவில் நீலாம் ஸ்டாங் முத முதல்ல கால்தடம் பதிச்சார்ல அந்த கால்தடமாக இருக்கட்டும் கடைசியாக நபராக கால்தடம் பதிச்ச ஹாரிசன் ஸ்மித் அப்படிங்கிற அவருடைய கால்தடமாக இருக்கட்டும் இது ரெண்டுமே இன்னும் நிலவில் அப்படியே இருக்குன்னு சொன்னால் அவங்களால் நம்ப முடியுதா இது உண்மைதான் நிலவில் வளிமண்டலம் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை அதே நேரத்தில் தண்ணீரும் கிடையாது அது எல்லாத்துக்கு மேல அங்க எந்த ஒரு காத்து இருக்காதனால அங்க அங்க இருக்கக்கூடிய கால் தடங்களை அரிக்கிறதுக்கு அழிக்கிறதுக்கு ஏத்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் இருக்காது இந்த காரணத்தினால முதல் முதல்ல நிலவுல கால் தடம் பதிச்சா நீலாம் ஸ்டாங்கோடைய கால் தடமா இருக்கட்டும் கடைசி நபரா கால் தடம் பதிச்சா அவருடைய கால் தடமா இருக்கட்டும் இது எல்லாமே அப்படியே இருக்கும் நிலவு அழியிற வரைக்கும் விண்வெளி அப்படிங்கிற அந்த மர்மம் முடிச்ச அவிழ்க்கக்கூடிய ஒரு விஷயமா சயின்டிஸ்ட்களால் கருதப்படக்கூடியது பிளாக் ஹோல் அதாவது கருந்துளின்னு சொல்லப்படக்கூடிய அந்த பிளாக் ஹோல தான் சயின்டிஸ்ட்கள் வந்து கருதுறாங்க ஸ்பேஸ்ல இருக்கக்கூடிய எல்லா மர்மங்களுக்கும் விடை அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா அந்த பிளாக் ஹோல் இருக்கும் அப்படின்னா இப்போ நம்மளுடைய பால்வெளி அண்டா அதாவது மில்கிவே கேலக்சியோடைய மையத்தில சஜிடேரியன் ஏ அப்படின்னு சொல்லப்படுற ஒரு சூப்பர் மேக்சிவ் பிளாக் ஹோல் அப்படிங்கிறது இருக்கு இந்த சூப்பர் மேக்சிவ் பிளாக் ஹோல சுத்தி பேரடை அப்படிங்கிறது கண்டிப்பா அந்த பிளாக் ஹோல சுத்தி கண்டிப்பா இருக்கணும் பட் ஆனா நம்மளோட சயின்டிஸ்டுகள் ரீசெண்டா கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சூப்பர் மேக்சிவ் பிளாக் ஹோல வந்து புதுசா வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க பி த்ரீ ஒன் செவன் ஒன் ஃபைவ் பிளஸ் ஃபோர் டூ ஃபைவ் அப்படிங்கிற பிளாக் ஹோல வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க இது ஒரு சூப்பர் சூப்பர் பிளாக் ஹோல் இது இந்த பிளாக் ஹோல் அப்படிங்கிறது ரொம்ப விசித்திரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க இதுக்கு காரணம் இந்த பிளாக் ஹோலை சுத்தி எதுவுமே இல்லை எந்த ஒரு பேரடையுமே இல்ல நம்மளுடைய மில்கிவே கேலக்சியில இருக்கக்கூடிய மையத்தில் இருக்கக்கூடிய அந்த சஜிடேரியன் ஏ அப்படிங்கிற பிளாக் ஹோலை சுத்தி பேரடை அப்படிங்கிறது இருக்கு பட் ஆனா இந்த பிளாக் ஹோலை சுத்தி எதுவுமே இல்ல இதனாலே சயின்டிஸ்டுகள் இந்த பிளாக் ஹோலுக்கு நேக்கிடு பிளாக் ஹோல் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் இதுக்கு இன்னொரு பேரும் வச்சிருக்காங்க அண்ட் இந்த பிளாக் ஹோலை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நூறு கோடி சூரியன்களுடைய எடையை கொண்டுள்ளது தான் இந்த சூப்பர் மேசிவ் பிளாக் ஹோல் அப்படிங்கிறது பர் செகண்டுக்கு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல இந்த அண்டத்துல இந்த பிளாக் ஹோல் அப்படிங்கிறது வேகமா நகர்ந்துட்டு இருக்கு அது நம்ம நோக்கி வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நினைச்சு நம்ம இப்போதைக்கு பயப்பட தேவையே இல்லை காரணம் இந்த பிளாக் ஹோல் அப்படிங்கிறது நம்ம பூமியில இருந்து இருநூறு கோடி லைட் இயர்ஸ் தள்ளி இருக்கு ஸோ அதனால நம்ம பயப்பட வேண்டாம் பட் இருந்தாலும் நம்மளுடைய அண்டத்துல இந்த பிளாக் ஹோல் அப்படிங்கிறது எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் மட்டை போட்டு பிச்சுட்டு இருக்காங்க எல்லாத்துக்கு மேல அதை சுத்தி ஒண்ணுமே இல்லை ஸோ இது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு பட் ஆனால் இப்போதைக்கு சயின்டிஸ்டுகளை ஆராய்ச்சியாளர்கள் ஒரு தியரியா சொல்லப்பட்டது என்னன்னா இந்த பிளாக் ஹோலை சுத்தி இன்னொரு பேரடை அப்படிங்கிறது இருந்திருக்கணும் அந்த பேரடை அப்படிங்கிறது இந்த பேரடையோட ஒன்னா சேர ட்ரை பண்ணிருக்கணும் பட் ஒன்னா சேரும் போது அது நடுவில் இருக்கக்கூடிய அந்த பிளாக் ஹோல் அப்படிங்கிறது ஒன்னா ஆயிருக்கணும் பட் ஆனா அங்க ஒன்னு ஆகிறது பதிலா இந்த பிளாக் ஹோலை தூக்கி வெளியே எரிஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து கெஸ் பண்றாங்க பட் ஆனா இது ஒரு தேரி தான் இருந்தாலும் இந்த பிளாக் ஹோல் அப்படிங்கிறது பர் செகண்டுக்கு இரண்டாயிரம் கிலோமீட்டர் வேகத்துல வேகமா சுத்திட்டு இருக்கு அதுவும் சிங்கிளா சுத்திட்டு இருக்கு விண்வெளியில ஒரு ஸ்பேஸ்ல ஒரு பிளாக் ஹோல் சிங்கிளா சுத்திட்டு இருக்குன்னா அது இதை கூட சொல்லலாம் ரொம்ப மொரட்டு பிடிச்ச ஒரு பிளாக் ஹோல் அப்படின்னு கூட வச்சுக்கலாம் மொரட்டு தினம சுத்திட்டு இருந்தாலும் இப்போதைக்கு நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்ல அதை பொறுத்த வரைக்கும் நல்லதுதான் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்ம பூமிக்கு ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு நிலவு அப்படிங்கிறது இருக்கு இதை தாண்டி மற்ற கிரகங்களை நம்ம போனோம் அப்படின்னா அந்த நிலவுகளுடைய எண்ணிக்கை அப்படிங்கிறது கூடிட்டே போகும் அதில் குறிப்பா நம்மளுடைய சேட்டன் சனி கிரகத்துக்கு மொத்தமா நூத்தி நாற்பத்தி ஆறு நிலவுகள் அப்படிங்கிறது இருக்கு அதுல ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நிலவு அப்படின்னு எடுத்துக்கிட்டா ரியா அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு நிலவை சொல்லலாம் இதே நான் ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொல்றேன்னா நம்ம சனி கிரகத்துக்கு பெரிய ரிங் ஸ்ட்ரக்சர் அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆனா இந்த ரியா அப்படின்னு சொல்லப்படுற சனி கிரகத்தோட இந்த நிலவுக்கும் வளையம் இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகளும் கொஞ்சம் டவுட் பண்றாங்க இந்த நிலவு மேல சோ இது எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கசினி விண்கலம் வந்து சனி கிரகத்தோட அந்த எலக்ட்ரானை எந்த அளவுக்கு அதோட நிலவுகள் அப்படிங்கறது அப்சர்வ் பண்ணுது அப்படிங்கிற விஷயத்த சம்பந்தமா அந்த கசினி விண்கலம் மூலமா ஆய்வு பண்ணிட்டு இருந்தாங்க அந்த தான் இந்த ரியா அப்படிங்கிற இந்த நிலவு அப்படிங்கிறது அதோட அப்சர்வேஷன் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருந்திருக்கு இதை தொடர்ந்து ஆய்வு பண்ணும்போது தான் இந்த ரியா அப்படிங்கிற இந்த நிலவை சுத்தி ஒரு மூணு லேயர் கொண்ட ரிங்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்ஸ்டுகள் வந்து கொஞ்சம் டவுட் பண்றாங்க இந்த சனி கிரகத்தோடைய அந்த எலக்ட்ரான்ஸ் வந்து இந்த ரியா அப்படிங்கிற இந்த நிலவை சுத்தி இருக்கக்கூடிய அந்த ரிங்ஸ் வந்து அப்சர்வ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்றாங்க சோ இந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஒரு தியரியா ஒரு கெஸ்ஸா தான் இருக்கு காரணம் இந்த ரியா அப்படிங்கிற இந்த நிலவை இதுவரைக்கும் போட்டோ எடுத்ததிலே எந்த ஒரு போட்டோலயுமே அந்த ரிங் ஸ்ட்ரக்சர் கொஞ்சம் கூட வந்து பதிவாகல சோ மேபி பட் சயின்டிஸ்டுகள் சொல்றது இந்த ரியா அப்படிங்கிற இந்த நிலவை சுத்தியே அந்த ரிங் அப்படிங்கிறது இருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அந்த ரிங்ஸ் வந்து நம்மளோட கேமராஸ்ல வந்து கேப்சர் பண்றது ஏத்த மாதிரி அந்த ரிங்ஸ் அப்படிங்கிறது இல்ல ரொம்ப மைல்டூட்டான டஸ்ட் பார்ட்டிகளால ஆயிருக்கலாம் அப்படி சொல்றாங்க அதன் காரணமா தான் நம்ம கேமரால கூட நம்மளால அது வந்து படம் பிடிக்க முடியல போட்டோ எடுக்க முடியல அப்படி சொல்லிட்டு சயின்டிஸ்ட்கள் வந்து ஒரு விதமான தியரி முன் வைக்கறாங்க பட் ஆனா இன்னைக்கு வரைக்கும் அது சம்பந்தமான ஆய்வுகள் போயிட்டு தான் இருக்கு மேபி ஃபியூச்சர்ல வந்து அது கன்ஃபார்ம் செய்யப்பட்டா சனி கிரகத்தோட நிலவுக்கும் ஒரு ரிங் இருக்கு அப்படினா அது இந்த ரியா அப்படி சொல்லப்படுற சனி கிரகத்தோட இந்த தான் இருக்கும் யூரி கேக்குறே இந்த போட்டோல இருக்கல இந்த மனுஷன் தான் இந்த மனுஷனை பத்தி நம்மள எத்தனை பேருக்கு தெரியும் நிலவுக்கு போய் முதல் கால் தடத்தை அது மனிதனுடைய கால் தடத்தை பதிச்ச முதல் ஹியூமன் யாருன்னு கேட்டா கண்டிப்பா உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் நீல் ஆம்ஸ்டாங் அப்படின்னு சொல்லுவீங்க ஆனா நிலவுக்கு மொத்தமா இது வரைக்கும் பனிரெண்டு பேர் போயிருக்காங்க அந்த பனிரெண்டு பேர்ல கடைசியா கால் தடம் பதிச்சது யாருன்னு கேட்டா உங்களுக்கு ஆன்சர் தெரியுமா நிச்சயமா தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்ல அப்படி இருக்கும் போது யூரி கேக்குறே அப்படிங்கிற இந்த நபரை பத்தி உங்களுக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்காது இவர் தான் விண்வெளிக்கு போன முதல் மனிதன் நிலவுக்கு இல்ல பேசுக்கு போன முதல் மனிதர் யூரி கேக்ரி அப்படிங்கிற இந்த மனுஷன் தான் அந்த டைம்ல ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஸ்பேஸ் வார் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நடந்துட்டு இருந்துச்சு அமெரிக்கா முதல்ல முன்வெளிக்கு மனிதர் அனுப்புமா இல்லாடி ரஷ்யா அனுப்புமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டி போயிட்டு இருந்த சமயத்துல தான் ரஷ்யாவுடைய சைட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு நூத்தி ஐம்பத்தி நாலு பேரை செலக்ட் பண்ணி அதுல சில பேருக்கு இன்டென்ஷனலா சில ட்ரைனிங்ஸ் கொடுத்து அதுல ஃபைனலா செலக்ட் பண்ணப்பட்டவர் தான் இந்த யூரி கேக்ரி அப்படிங்கிற இவரு பன்னெண்டு ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல ஒரு குட்டி வாஸ்டாக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ஸ்பேஸ் கேப்சூல் இவரை உட்கார வச்சு அதுக்கப்புறம் அந்த ஃபேஸ் கேப்

ஸ்பேஸுக்கு போயிட்டு ரிட்டன் வந்ததுக்கு அப்புறம் மொத்த உலகமே இவரை வந்து ஒரு மிகப்பெரிய சூப்பர் ஹீரோவா பார்த்தாங்க ரஷ்ய நாட்டை சேர்ந்த ஒரு காஸ்டோமோட்டா இருந்தாலும் அந்த பீரியட்ல இவர் செஞ்ச இந்த ஒரு சாதனை அப்படிங்கிறது ரஷ்ய மக்களையும் தாண்டி உலகத்தில் இருக்கக்கூடிய நிறைய மக்கள் இவரை கொண்டாடினாங்க ஆனா லேட்டரா பாத்தீங்கன்னா என்னதான் எவ்வளவு உயரத்துக்கு நம்ம போனாலும் ஒரு கட்டத்தில் நம்ம கீழே தான் வந்து சேருவோம் அப்படிங்கிறது ஏற்ற மாதிரி இவர் வந்து ஒரு காலகட்டத்தில் இப்படி ஒரு சாதனை பண்ணாரு ஆனா இன்னைக்கு அப்படியா நீங்களா பண்ணீங்க எனக்கு தெரியவே தெரியாது அப்படிங்கிற மாதிரி இவரை மறந்துடவே செஞ்சுட்டாங்க இவ்வளவு பெரிய சாதனைக்கு சொந்தக்காரர் இப்போ யாருக்கு தெரியாம ஒரு நிலைமையில வந்து இருக்காரு இந்த வீடியோ பாக்குற உங்களுக்கும் இவரை பத்தி மேக்சிமம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்ல இந்த வீடியோ பாக்குற மூலமா தான் இவரை பத்தி தெரிஞ்சிக்கிட்டீங்க அப்படின்னா மறக்காம அதை கமல்ல சொல்லுங்க நானும் தெரிஞ்சுக்கிறேன் இந்த வீடியோல இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங் நிறைய இன்ஃபர்மேஷன் ஸ்பேஸ் சம்பந்தமானதா இருக்கட்டும் பூமியில் நடக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் ஆசைப்படையா இன்னும் கூட நம்ம செய்கிற விஷயம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஸ் கரெக்டா செட் பண்ணி வச்சுக்கோங்க அப்ப தான் நம்மக்கூடிய எல்லா வீடியோஸையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்க முடியும் வீடியோ பிடிச்சிருந்து யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்கப்பா மத்த வீடியோஸ் பாக்கணும் மேல ஐக்கல் லிங்க் கொடுத்துக்கேன் செக் பண்ணிக்கோங்க அடுத்த நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்க மாறேன் நான் உங்களை செய்கிறார் பாய்